ஜிங்கு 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 ஜிங்குன்னு சத்தம் கேட்குது நினைக்காதீங்க, அது வீட்டு சாவி தான். So hello guys, welcome back to Sanjith world. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கீங்களா? வேறு லெவலில் இருக்கீங்க. இப்போ பதினொன்னே கால், இந்த வீடியோ பன்னெண்டு மணிக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கும். இந்நேரம் நீங்கள் நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன சொன்னாங்கன்னு. பார்க்கலனா இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த மூன்று மணி நேரத்தில், அதாவது இப்போ புயலாக உருவாக போகுதுன்னு சொல்லிட்டாங்க, அடுத்த மூன்று மணி நேரத்தில் புயலாக வலுப்பெற தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன அப்படின்றத முதல் விஷயமா சொல்லிக்கிறோம். அடுத்ததாக சொல்ல வேண்டியிருப்பது, சென்னைக்கு எப்போ மழை இருக்க போகுது அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷன் விட்டுருக்காங்க. இப்போ மேகங்கள் எத்தனை பர்சன்டேஜ், எவ்வளோ மழையை கொடுக்குற அளவுக்கு தீவிரத்தோட இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆரம்பிக்கலாமா? Hello guys, welcome back to Sanjith world. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? வேறு லெவலில் இருக்கீங்க தெரியும். ஸோ நானும் இப்போ நியூஸ் பார்த்துட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து புயலாக உருவாகிறதுன்றது நமக்கு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நானும் செக் பண்ணிட்டேன், நல்லாவே ஜால்ராவும் அடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு காற்றுடைய வேகம் எப்படி இருக்க போகுது, அதாவது இப்போ நிலை கொண்டுள்ள இருக்கிற இந்த இதுவானது இப்போ நம்ம சென்னை, இது வந்து புதுச்சேரி கிடையாது, இந்த மாமல்லபுரம் இங்கே இருக்குதா, இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த புயல் ஆனது இருக்குன்னா முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த புயலானது இப்போதைக்கு இருக்குது, நிலை கொண்டு இருக்குது. அதே சென்னையிலேருந்து முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் நான் காலைல பார்த்துட்டேன், உங்களுக்காக இன்னொரு வாட்டி காமிக்கிறேன், வேணாலும் பரவாயில்ல. முந்நூற்றி பத்து இருபது கிலோமீட்ரு, ஆ ஓகே, முந்நூற்றி இருபது தான் இருந்துச்சு அப்பயே. முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் இருந்துச்சு. புதுச்சேரியிலேருந்து இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் கிட்டே இருந்துச்சு. எஸ், அதே இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ இந்த புயலானது எங்கே கடையே கறக்க போகிறது? முதல்ல காற்றானது, தரை காற்றானது பயங்கரமாக சென்னை, புதுச்சேரி, நாகப்பட்டினம் இடையே வீசுறாங்கல்ல. சென்னையில் இப்போ முப்பது கிலோமீட்ரு அந்த மாதிரி இதில் வீசி கொண்டு இருக்குது. புதுச்சேரியில் அதே தான். நாகப்பட்டினம்ல கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, நாகப்பட்டினத்தில் தாங்க. ஸோ இப்போ பன்னெண்டு மணிக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ என்ன ஸ்டேட்டஸ் உங்கள் டைம்லனா, புதுச்சேரியில் கொஞ்சம் காற்றானது அதிகரித்திருக்கு, சென்னையிலையும் தாங்க அதிகரிக்குது. பயங்கரமாக சென்னையில் காற்றடிக்க ஆரம்பிக்குது. ஒரு மணிக்கு கொஞ்சம் வெளில நகர்த்துவோம். நகர்த்துவோம் என்றால் இங்கே முப்பது, ஆமாம் சென்னையை காற்று அதிகரிச்சுட்டே வருது போக போக. புதுச்சேரியிலையும் அதிகரிச்சிருக்கு, நாகப்பட்டினம்லேயே கொஞ்சம் குறையுது. இது மெல்ல மெல்ல மேலே நகர இந்த புயலானது இந்த கண் பகுதி மேலே இப்படி நகர்ந்து இங்கே கடையை கறக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த புயலுடைய காற்றானது எப்படி வீசுதுன்னா, இந்த இந்த ஆரோ மார்க்கை மட்டும் பாருங்கள், இப்படியானது வீசி கொண்டுள்ளது. உங்களுக்கு நான் கிளியராக சொ காமிக்கிறேன்.
இப்படி வீசிக்கொண்டுள்ளது. நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இந்த புயலானது இப்படி சுற்றி இப்படி வந்துறதுனால சென்னைக்கு ஒரு தீவிரமான மழை. இது திருப்பதி, நெல்லூர், நாகப்பட்டினம் வந்து அப்படியே மறுபடியும் இதானது இங்கே வருது. ஸோ இது எவ்வளோ மழையை எப்போ கொடுக்க போகுது? ஸோ ரெயின் அண்ட் தண்டருக்குள்ள நம்ம போயிட்டோம். இது மெல்ல நகர தொடங்குங்கிறதுங்க. இப்போ பன்னெண்டு மணிக்கு இப்போ சென்னையில் ஒரு மழையானது தொடங்குகிறது. புதுச்சேரிக்கு இப்போ ஒரு ரெஸ்ட் டைம், கொஞ்ச நேரம் மூச்சு விட்டுக்கலாம். நேற்றுலேருந்து ஒரு பெருமழையை பார்த்துட்டோம். சென்னை நீங்கள் நேற்றெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, இன்றைக்கி நாங்கள் மழையை ஆரம்பிக்கிறோம். ஒரு மணி ரெண்டு மணிக்கு மழை தீவிரமடைகிறது. புதுச்சேரியில் மறுபடியும் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்குது. சென்னையில் ஒரு பலத்த மழை தொடங்குகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. மூன்று மணிக்கு அப்படியே நீடிக்கிறது. ஆறு மணிக்கு சென்னையில் கொஞ்சம் மிதமான மழை, லேசான சாரல். மறுபடியும் ஏழு மணிக்கு தீவிரமடைகிறது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறைலாம் டெல்டாவில் கொஞ்சம் ரெஸ்ட்டு வந்துருங்க அந்த டைமில். பட் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் கொஞ்சம் மதுரை, திருச்சி, தொண்டி அங்கெல்லாம் கொஞ்சம் மழை எக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். பட் எங்கே அதிக மழைனா திரு சென்னையில் தாங்க இருக்கும். எப்படி இன்றைக்கி நைட்டு மழை எட்டு பத்து பத்து மணிக்கு போய்டுவோம். எட்டு வேணாம், ஒம்பது மணிக்கு போயிட்டு வரும். பத்து மணிக்கு பார்த்துட்டீங்க. எட்டு மணிக்கு பார்க்குறோம் அதே நிலவரம். பத்து மணிக்கு நாகப்பட்டினம் ஆரம்பிக்குது. புதுச்சேரியில் ஒரு பலத்த மழை தொடங்குது. அதே டைமில் இங்கே சென்னையில் ஒரு பலத்த மழை தொடங்குது. பயங்கரமான மழை தொடங்குது. பதினோரு மணிக்கு நீடிக்கிறது. பன்னெண்டு மணிக்கும் நீடிக்கிறது. உள் மாவட்டங்களில் அந்த மழையானது தீவிரம் எடுக்க தொடங்கியுள்ளது. நாகப்பட்டினத்தில் ஒரு மணிக்கு அந்த மழையானது சற்றே விட தொடங்கியதுன்னு சொல்லும் போது இங்கே நாகப்பட்டினம் அடியே மறுபடியும் பிடிக்குது தீவிரத்தை. சென்னையில் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாகவும் மதுரை நகரம்லாம் ரெண்டு மணி மூணு மணிக்கு அப்படியே நீடிக்குது. நாலு மணிக்கு ரெடி ஆகிக்கோங்க சென்னைக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு மேகம் வந்துக்கிட்டு இருக்குதுன்னு. இவ்வளோ பெரிய மேகம் இங்கே ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. புயலானது இங்கே நிலை கொண்டுள்ளது. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ஆரோ மார்க் வைக்கிறேன் பாருங்க. இப்போ இது இப்படியே வந்து கரையை கிடக்கு. நாளைக்கு நாலு மணிக்கு மேக்ஸிமம், I'm sorry maximum நாளைக்கு இந்த கரையை கடக்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் வந்துடும். எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்? நூற்றி நாற்பது கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் வந்துடும் நாளைக்கு காலையிலலாம். சென்னைக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டர் மெல்ல நகருது. ஆறு மணி ஏழு மணிக்கு பாருங்க சென்னையில் ஒரு கனம் மிக கனமழை, ஆஹா அதிக கனமழையானது தொடங்குறது. நாகப்பட்டினம் கொஞ்சம் ரெஸ்ட்டு, புதுச்சேரி தான் ஆரம்பிக்குது அங்கே மழை. ஓகே சரி ஓகே ஒரு எட்டு மணிக்கு போயிடலாம். எட்டு மணிக்கு நிலவரம் நீடிக்கிறது. ஒம்பது மணிக்கு நிலவரம். பத்து மணி சென்னைக்குள் அந்த மேகம் நுழைந்து விடுகிறது. சென்னைக்கு அது பக்கத்தில் வந்து விடுகிறது. அந்த சுழற்சியானது, புயலானது, பெங்கல் புயலானது. ஓகே இப்போது சற்றே ஆரோ மார்க்கை போடுவோம். அதாவது சென்னை, தாம்பரம், கல்பாக்கம், செங்கல்பட்டு, பொன்னேரி, சாத்தியாடு, சேயூர், மர அங்கெல்லாம் ஒரு கனமழையானது தொடங்கி விடுகிறது. ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி பார்ப்போமே. திருவொற்றியூர் அங்கேயும் நல்ல மழை. நாங்கள் இருக்கிற இடத்துல நல்ல மழைன்னு தான் காமிக்குது. திருவொற்றியூர், கண்டக்கரை, மேட்டுப்பாளையம், ஆவடி, பூந்தமல்லி, தாம்பரம், கேளம்பாக்கம், தாண்டலம், மகாபலிபுரம், கல்பாக்கம், அண்ணாநகர், வேற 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 இங்கே சைடு செங்கல்பட்டு, யார மார்க்கு காணோம், செங்கல்பட்டு, மரளி நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், மேயூர், மேட்டுப்பாளையம் இங்கெல்லாம் ஒரு பலத்த மழையானது தொடங்குகிறது. எங்கே இப்போ அந்த அதிக மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ரிசர்ச்சில் இறங்கியிருக்கேன். அந்த அதி தீவிர கனமழையானது கல்பாக்கம், மகாபலிபுரம்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். திரு சென்னையில் திருவொற்றியூரில் தான் அதிகமாக இருக்கும்னு காமிக்குது இந்த ஆப்பில். சரி, சற்றே ஓட்டி பார்ப்போம். மேகங்கள் அப்படியே இருக்கின்றன. பன்னெண்டு மணிக்கு அப்படியே இருக்கின்ற ஒரு மணிக்கு அம்மேகங்கள் கீழே சென்று பார்க்கும்போது புதுச்சேரிக்கு தீவிர மழையை கொடுக்க ஆரம்பிக்கின்றது. நாகப்பட்டினம் மக்களே, நீங்கள் நாளைக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கலாம். ரொம்ப பெரிய மழை இருக்க போகிறதில்ல. தமிழக கடலோர புதுச்சேரியிலேருந்து ஆந்திரா, நார்த் ஆந்திரா வரைக்கும் ஒரு நல்ல பலத்த மழை இருக்குது. விசாகப்பட்டினம் அப்படியே ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக ஒரு நல்ல மழை இருக்குது நாளைக்கு. சென்னைக்கு நாளைக்கு இந்த மழையானது தொடர்கிறது. இந்த டைமில் நம்மளுக்கு புதுச்சேரியில் மழையானது நல்ல தீவிரமடைகிறது. ரெண்டு மணி நான்கு மணிக்கு மழையானது சற்றே ஓய்கிறது சென்னையில். ஆனால் மதுராந்தகத்தில் கொட்டும் மழை கொட்டை இருக்கின்றது. நாளை கடையை கறக்கும் நேரத்தில் கொட்டு மழை கொட்டை இருக்கிறது. எங்கே? மதுராந்தகம், முத்திரப்பட்டி, வந்தவாசி, டேலர், திண்டிவனம், மல்லா இங்கெல்லாம் ஒரு கொட்டு மலை கொட்டை இருக்கின்றது. கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி பார்ப்போம் எங்கே தான் நல்ல மழைன்னு. நீங்கள் நான் நல்லா சொல்லணும்னா நாளைக்கு இங்கே ஓகே திண்டிவனம் ஒரு பலத்த மழையை சந்திக்க இருக்கின்றது நாளை. டெஃபினட்டாக சொல்லிடலாம். நாளைக்கு நாலு மணிக்கு ரெடி ஆகிக்கோங்க. நல்ல மழை இருக்குது. கடையை கறக்கும் போது பயங்கரமான மழை இருக்குது. கடையை கறந்து விட்டது. கடையை கறந்தோட சென்னைக்கு ஒரு மழை குறைந்து உள் மாவட்டங்களுக்கு அந்த மழையானது செல்கின்றது. திருநெல்வேலி அருகே மழை சற்றே ஓய்கிறது ஓய்கிறது. சென்னைக்கு விடுதலை கிடைத்து விட்டது. நாகப்பட்டினம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க சன் ஞாயிற்றுக்கிழமெல்லாம். பட் ஞாயிற்றுக்கிழமை உள் மாவட்டங்கள் தர்மபுரி இங்கெல்லாம் ஒரு நல்ல மழையானது ஆரம்பித்து விடுது. அப்படியே அது போயிட்டு கர்நாடகாவில் கூட பெங்களூரில் ஒரு நல்ல மழையை கொடுத்துட்டு அப்புயலானது மீண்டும் வங்கக்கடலுக்கே செல்கின்றது. I sorry, வங்கக்கடல் இல்லை, அது பேர் மறந்துட்டேன், மன்னிக்க வேண்டும். சரி, ஓகே. இப்போ இந்த புயலானது இங்கே நிலை கொண்டுள்ளது. இப்போ சென்னையில் ஒரு மழையானது ஆரம்பித்து விட்டது. இப்போ அந்த புயலின் பாதை தான் என்ன அப்படின்றதை பார்க்க வேண்டும் அல்லவா? இவர்கள் காட்கும் அடிப்படையில் இன்று இங்கே இருக்கின்றது புயலானது சற்றே நகர்ந்து ஜிக்ஸாக்காக சென்று எங்கே கடையை கடைக்கின்றது? கேளம்பாக்கம் சென்னை இடையே தாங்க கடையை கறக்க இருக்கிறது. கேளம்பாக்கம் சென்னை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கேளம்பாக்கம் சென்னை இடையே கரையை கறக்க இருக்கின்றது. ஐஎம்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஎம்டி என்ன சொல்கிறாங்கன்னா, கல்பாக்கத்திற்கும் புதுச்சேரியில் இது கரையை கறக்குதுன்றாங்க ஐஎம்டி.
இது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோங்க. கண் பகுதி ஆனால் நம்மளுக்கு சென்னையில் ஒரு நல்ல மழை நாளைக்கு இருக்க போது எல்லாம் ரெடி ஆகிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். So icon G F S G F S I'm sorry G F S மாடல்லே ஒரு நிமிஷம் பார்த்துடலாம் லேசாக போயிட்டு. சனிக்கிழமை சனிக்கிழமை காலைல பார்க்குறீங்க, சென்னையில் ஒரு பலத்த மழை தாங்க இதையும் சொல்கிறாங்க காலையில். பா இங்கே பாருங்கள் சென்னைக்கு, ஓ my God. அதாவது இந்த பெங்கல் புயலானது பெருமழையை கொடுக்கும்னாங்க. இதுலேயும் பாருங்கள் காலையிலேயே ஆனால் இங்கெல்லாம் மழைன்றாங்கங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மழைக்காலம் செய்யூர் கல்பாக்கம் அந்த ஆப்பில் சொன்னதோட இந்த ஆப்பில் கொஞ்சம் தீவிரமாக சொல்கிறாங்க. நம்ம இன்னும் ஜூம் இன் பண்ணி பார்ப்போம். எஸ்பெஷலி நினைக்கிற மாதிரி இது வந்து எங்கே அதிக தீவிர மழையை கொடுக்க போகுதுன்னா மகாபலிபுரம் மகாபலிபுரம் தண்டலம் கேல மகாபலிபுரம் தாங்க. எல்லா ஆப்லையும் காமிச்சிருச்சு. மகாபலிபுரம் நாளைக்கு மாற்றிருச்சு. காலையில் ஒரு தீவிரமான மழையை நாளைக்கு எதிர்கொள்ள போகிறோம். சென்னையில் எங்கெங்கன்னு மெயினாக பார்த்துடலாம் வாங்க. சென்னையில் தீவிரமான மழை எங்கன்னா திருவொற்றியூர், கண்டக்கரை, மேட்டுப்பாளையம், ஆவடி, பூந்தமல்லி, தாம்பரம், கேளம்பாக்கம், மலமணி நகர், தண்டலம், மகாபலிபுரம். இங்கே ஃபுல்லாக அப்படியே ஒரு தீவிரமான மழை இருக்குது. காற்றான இப்படி வரும்போது தீவிரமான மழை இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் ஓட்டி பார்ப்போமே. இது பதினோரு மணி வரையும் நீடித்து பிறகு சற்றே ஓய்கிறது. சென்னைக்கு அதுக்கு மேலே மழையே இல்லைன்ற மாதிரி காமிக்குதுங்க. ஸோ ஓகே, இன்றைக்கி நைட் எப்படி இருக்க போகுதுன்னு ஜிஎஃப்எஸ் மாடலில் காமிக்குதுன்னா, இன்றைக்கி நைட்டு எல்லா ஆப்பும் சொல்கிற மாதிரி தான் இதுவும் சொல்லுதுன்னு நினச்சிடாதீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மிதமான மழையே தொடரும். நாளை காலை தான் மெயின் பிக்சர் அப்படி என்று சொல்கிறது. நான் இன்னைக்கு ஃபுல்லாக நாகப்பட்டினம் ரெஸ்ட் இருந்துங்க இந்த ஆப்பான ஜிஎஃப்எஸ் ஆனது. ஆனால் ஒன்று கணிச்சிக்கலாம், ரெண்டு ஆப்லேயுமே ரெண்டு முக்கியமான ஆப்லேயுமே ஒன்று சொல்கிறாங்க, சென்னைக்கு நாளை காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் அதி தீவிர கனமழையானது கொட்ட இருக்கின்றது இப்போ பெங்கல் புயல் அப்படின்றத ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் நம்ம. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. S J R weather twenty four into seven சேனலை. ஸோ thanks for வாட்சிங். இந்த பெங்கல் புயல் ஆனது உருவெடுக்கலை அப்படின்னா பார்ப்போம் என்னவென்று இன்னொரு வீடியோவில் ஏன் காரணம் அப்படின்றதையும் பார்ப்போம். சற்றே இப்போதைக்கு எனக்கும் ரெஸ்ட் வேணும் அப்படின்றதுனால ஒரு சிறிய ஓய்வு எடுத்துக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெங்கல் புயலா மாறுமா மாறாதா? இன்னும் மூன்று மணி நேரத்தில் விடை கிடைத்துவிடும்.